மக்கள் மத்தியிலே ஒரு பாரிய நம்பிக்கை காணப்படுகின்றது இலங்கையானது நீண்ட காலமாக இந்த தொழில்துறைகளிலே பாரிய வீழ்ச்சி காணப்பட்டு இப்பொழுது அதனுடைய செயல்பாடுகள் முடுக்கிவிடப்பட்டு அது முன்னேற்றம் கண்டு வருகின்ற வடக்கு கிழக்கு பகுதிகளிலே காணப்படுகின்ற இந்த தொழில்துறையினுடைய வளர்ச்சி மற்றும் அது சந்திக்கின்ற சவால்கள் தொடர்பாக இந்த சபையினுடைய கவனத்தை நான் ஈர்க்க விரும்புகின்றேன் குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்கள் என்று சொல்வது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தத்தினாலே முட்டு முழுதாக முடங்கி போன ஒரு பிரதேசமாகும் அங்கே காணப்பட்ட அனைத்து தொழில் முயற்சிகள் தொழில்துறைகள் அனைத்துமே முடங்கி எந்தவிதமான அபிவிருத்தியும் இல்லாமல் காணப்பட்டிருந்த சூழல் நிலவியது இங்கே எல்லாருக்கும் தெரியும் குறிப்பாக பெண்கள் மற்றும் மிளையோர் போன்றவர்கள் கைவிடப்பட்ட நிலையிலே அங்கு எந்த விதமான வருமானங்களோ அந்நிய செலவாணிகளோ இல்லாத ஒரு பிரதேசமாக வடகு கிழக்கு பிரதேசங்கள் காணப்பட்டது அப்படி பார்க்கின்ற பொழுது நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுலே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு காலப்பகுதியிலே வடக்கு கிழக்கிலே உவாரான அவித்திகள் மேற்கொள்ளப்பட்டன என்பது சம்பந்தமாக சுருக்கமாக இங்கே நான் குறிப்பிட விரும்புகின்றேன் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிவிட்ட காலப்பகுதியிலே ஒரு மயான பூமியாக காணப்பட்டது அங்கே எந்த விதமான தொழில் யாரும் முன்னெடுக்காத ஒரு சூழல் காணப்பட்டது ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு காலப்பகுதியிலே இந்த ஏனையின் வீதிகள் திறக்கப்பட்டு ஓரளவுக்கு சந்தை வாய்ப்புகள் இருந்தபோதும் தொடர்ச்சியாக அந்த அங்கே காணப்பட்ட தொழில்துறைகளை முன்னேற்றுவதிலேயோ இல்லை புதிய தொழில்துறைகளை உருவாக்குவதிலையோ இல்லை வழக்குக்கான தொழிற்துறை தொழில் முன்னோரை கொண்டு வருவதற்கான முயற்சிகளோ பெரிதும் மேற்கொள்ளப்படாமல் காணப்பட்ட அதுக்கு அரசியல் காரணங்களும் வலுவாக காணப்பட்டது அதன் பின்னர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியிலே அபிவிருத்தி திட்டங்கள் சிலதுகள் முன்னெடுக்கப்பட்டாலும் அது மெதுவாக நடைபெற்றது ஆனால் விசேடமாக எந்த விதமான முன்னேற்றங்களும் காணப்படவில்லை பின்னர் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி நாலாம் ஆண்டு காலப்பகுதி எனக்கு எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் கோவிட் காரணமாக குறிப்பாக ஹெஸ்எம்இ நடுத்தர தொழில் முனைவோர் அவருடைய முழுமையான தொழில்துறைக்கான பங்களிப்பு முட்டு முழுதாக வீழ்ச்சியடைந்து காணப்பட்டது அந்த அந்த நிலைமையில்தான் எங்களுடைய அரசாங்கம் இந்த நாட்டை பொறுப்பேற்றதன் பின்னர் இந்த தொழிற்துறைகளை அதாவது வடக்கு கிழக்கிலே அதிகமாக குறிப்பாக வடக்கு மாகாணத்திலே அதிகமாக முன்னேற்றுவதற்காக பாரிய முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம் வடக்கு எடுத்துக்கொண்டு சொன்னால் ்பாண மாவட்டத்திலே காணப்படுகின்ற துறை பிரதேசத்தை ஒரு வர்த்தக வலயமாக மாற்றி அதனை நிறைய தொழில் முனைவோரை ஊக்குவித்து அந்த ஒரு வர்த்தக நிலையமாக மாற்றுவதற்காக எடுக்கப்படுகின்ற முயற்சிகள் கிளிநொச்சி மாவட்டத்திலே பரந்தன் ரசாயன தொழிற்சாலையை ஒரு அங்கே ஒரு வர்த்தக நகரமாக மாற்றியமைக்கிற முயற்சிகள் அதேபோன்று பரந்தன் பகுதியிலே காணப்படுகின்ற குடிஞ்சாத்தீவு உற்பத்தி முயற்சிகள் கைத்தொழில் பேட்டைகள் ஓட்டு தொழிற்சாலைகள் போன்ற மீள நிர்வகித்தல் மற்றும் புதிய புதிய வலையங்களை உருவாக்குதல் ஊடாக இந்த வடக்கு மாகாணத்திலே அதிக அபிவிருத்தியையும் தொழில் முனைவோரையும் நாங்கள் கொண்டு வருவதற்கு எதிர்பார்க்கின்றோம் அண்மையிலே நடைபெற்ற கைத்தொளி சம்பந்தமான ஒரு கண்காட்சியிலே வடக்கு கிழக்கை சேர்ந்த அதிக ஆர்வம் அதிகமான முதலீட்டாளர்கள் அந்த அந்த கண்காட்சியிலே கலந்து கொண்டதையும் நான் இந்த இடத்திலே தெளிவாக சொல்ல விரும்புகிறேன் அதேபோன்று வருகின்ற ஜனவரி மாதம் இருபத்தி தேதி இருபத்தி ரெண்டாம் தேதியிலே நோர்த் இண்டஸ்ட்ரியல் சமிட் என்கின்ற ஒரு மாநாட்டை நாங்கள் வடக்கிலே கூட்ட இருக்கின்றோம் அந்த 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 மாநாட்டிலே அதிக அளவிலான முதலீட்டாளர்களை உள்ளீத்து அவர்களை நாங்கள் அவர்களை கவர்ந்து அவர்களுக்கு அவர்களுடைய வர்த்தக முயற்சிகளை தொழில் முயற்சிகளை ஊக்குவிப்பதற்காக எங்களுடைய அமைச்சு பாரிய முயற்சிகளை முன்னெடுத்து வருகின்றது இருந்தபோதும் வடக்கு கிழக்கு வடக்கு மாகாணத்திலே கூடுதலான சவால்கள் காணப்படுகின்றது அதாவது என்ன சொன்னால் தொழில்துறை அடிப்படையாக கொண்ட வசதிகள் குறைவாக காணப்படுகின்றது வீதிகள் மின்சாரம் மற்றும் போக்குவரத்து சம்பந்தமான விடயங்கள் இன்னும் நாங்கள் அவை அதிகமாக்க வேண்டிய தேவைகள் இருக்கின்றன அதேபோன்று இந்த மூலதனங்களை பெற்றுக்கொள்வதிலே வங்கி கடங்களை பெற்றுக்கொள்வதிலும் பாரிய சவாலாக கடந்த காலங்களிலே காணப்பட்டது அதேபோன்று இந்த திறமையான மனித வளங்களை நாங்கள் உருவாக்க வேண்டிய தேவைகள் இருக்கின்றன கடந்த காலங்களிலே நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தங்கள் காரணமாக மிகச்சிறந்த அறிவுடையோர் அல்லது திற நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள் எனவே அவ்வாறான திறன்மிக்களை நாங்கள் உருவாக்க வேண்டிய தேவைகள் அவர்களுக்கான பயிற்சிகளை அதிகம் வழங்க வேண்டிய தேவைப்பாட்டிலையுமே நாங்கள் இருக்கின்றோம் அதேபோன்று செய்யப்படுகின்ற இந்த உற்பத்தி மிக குறைந்தலான சந்தை வாய்ப்புகள் கடந்த காலங்களிலே காணப்பட்டது உற்பத்திகளை செய்வோர் அதை சந்தைப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் கடந்த காலங்களிலே காணப்பட்டது குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களை திட்டமிட்ட ரீதியிலே புறக்கணித்த கடந்த அரசாங்கங்கள் காட்டிலும் இந்த நாங்கள் இந்த முறை எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் அனைத்து அபிவிருத்திகளையும் வழக்கு கிழக்கு மட்டுமல்லாது இலங்கையுடைய எல்லா பிரதேசங்களுக்கும் ஒரே மாதிரியான முறையிலே நாங்கள் இந்த பட்ஜெட்டு கூடாக ஒதுக்கி இந்த எங்களுடைய பொருளாதாரத்தை மிக முக்கிய முன்னேற்ற வேண்டிய நடவடிக்கையில் நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம் உங்களுக்கு தெரியும் தொழிற்துறை ஒரு நாடு முன்னர்வனு சொன்னால் தொழில்துறை முன்னேற வேண்டும் இலங்கையை பொறுத்தவரையிலே டிரண்டு விடயங்களிலே நாங்கள் மிக அதிகமாக கவனம் செலுத்தி கொண்டிருக்கின்றோம் குறிப்பாக இந்த உல்லாசத்துறை ஊடாக வருகின்ற வருமானத்தை அதிகரிக்க வேண்டும் அதேபோன்று தொழிற்துறையை நாங்கள் அதிகரிக்கிறது கூடாக உள்நாட்டிலே வேலைவாய்ப்பு இல்லாத இளைஞர் யுவதிகள் பெண்களுக்கு நாங்கள் அதிகமான அதிகமான வருமானத்தை பெற்றுக் கொடுப்பது கூடாக இந்த நாட்டை நாங்கள் பலப்படுத்த வேண்டும் இந்த நாட்டிலே பாரிய முன்னேற்றங்கள் அபிவிருத்திகள் வருகின்ற பொழுது இங்கே சிலருக்கு வைத்தறிச்சல் வருகின்றது இந்த நாட்டிலே எந்த விதமான அபிவிருத்தி நடக்கக்கூடாது அல்லது இந்த நாட்டிலே அபிவிருத்திகளை கொண்டு வருகின்ற பொழுது அதை குழப்ப வேண்டும் என்று பலர்கள் இங்கே துளித்து கொண்டிருக்கின்றார்கள் குறிப்பாக சொன்னப்போ எனக்கு முன்னே இருக்கிற என்னுடைய நண்பர்கள் தமிழ் மக்களுடைய அபிவிருத்தி தொடர்பாக அவர்களுடைய முன்னேற்றம் தொடர்பாக கதைக்கின்ற பொழுது நாங்களும் மகிழ்ச்சி அடைகின்றோம் உங்களுக்கு நாங்கள் ஆர்வை தருகின்றோம் ஆனால் போன்று சந்தர்ப்பம் வருகின்ற பொழுது அதை வாய்ப்பாய் பயன்படுத்தி ஒரு இனவாத சூழலை இந்த நாட்டிலே உருவாக்கி அதை குழப்புவதற்காக பலர் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் எனவே நாங்கள் நீண்ட காலமாக இருக்கிறார் அவர் கலைக்கரை குழப்பிக்கொண்டு வேண்டாம் என்றதை அவருக்கு நாங்கள் தமிழ் மக்களுக்கு அபிவிருத்தி சம்பந்தமாக உங்களுடன் சேர்ந்து நாங்கள் இயங்க தயாராகின்றோம் ஆனால் இந்த நேரத்திலே நாங்கள் கொருடன் நல்ல நடவடிக்கைகளை நீங்கள் எதற்காக எதிர்க்கிறீர்கள் நாங்கள் இங்கே இருப்பதற்கு காரணம் நானோ நீங்களோ இங்கே இருப்பதற்கு காரணம் இந்த நாடு கடந்த காலங்களிலே பாரிய ஒரு வீழ்ச்சியை கண்டிருந்தது இந்த கோவிட் காரணமாக இந்த எக்கனாமிக் கிரைசிஸ் காரணமாக இந்த நாட்டோ கடை வெளியே போய்விட்டார்கள் நாங்கள் நீங்கள் கூட அண்மை காலத்திலே பல வெளிநாட்டு பகுந்திகள் சுவிஸ்லேருந்து குழம்போட்டிகள் பிரான்ஸ்லேருந்து குழம்போட்டிகள் நானும் இருந்தேன் பார்த்தோம் அந்த நாடெல்லாம் எப்படி வளர்ச்சி அடைந்திருக்கின்றது அதே போன்றுதான் தான் இந்த இலங்கை நாடும் வளர்ச்சியடைய வேண்டும் எங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து இந்த நாட்டிலே பலமான ஒரு ஒரு சுயிர்ச்சமான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் தன்மையாக இருக்க வேண்டும் ஏதாவது ஒரு நாட்டிலே நிகழ வேண்டும் ஏதாவது அனர்த்த நிகழ வேண்டும் அந்த அனத்தத்தில் நாங்கள் குளிர்காய்ந்து எப்படியாவது மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற அந்த எண்ணங்களை தவிர்த்து நாங்களும் நீங்களும் சேர்ந்து இந்த இந்த நாட்டுடைய பிள்ளைகளுக்காக நாட்டின் எதிர்காலத்துக்காக நாங்கள் எங்களுடைய முழுமையான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று எங்களுடைய நண்பர்களை கேட்டுக்கொண்டு இந்த நாடானது மீண்டும் சுவிட்சம் பெறும் இந்த நாடானது மீண்டும் வளம் பெறும் ஒரு அழகான இலங்கையாக எல்லா நாட்டுக்கும் ஒரு முன்னுதாரணமான நாடாக நாங்கள் மாற்றியமைக்க மிகவும் திரசங்கம் பூண்டிருக்கின்றோம் எனவே இதில் எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லாமல் நீங்கள் உங்கள் அரசியலை செய்யுங்கள் நாங்கள் எங்கள் அரசியலை செய்கின்றோம் எங்களை நீங்கள் அழைக்கிறீர்கள் நாங்கள் ஒருபோதும் பெற மாட்டோம் என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பு அங்கே உங்களுக்கு நன்றி கூறி வரவேற்றுக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம்